கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்கள் மனதில் சஞ்சலமா, பதட்டமா, ஏதோ ஒரு ஆழ்ந்த குழப்பத்தில் இருக்கிறீர்களா? இந்த நேரம்தான் உங்கள் மனதை ஆண்டவரிடம் ஒப்படைக்க சரியான நேரம். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் அமைதி வழங்க வாருங்கள். என்னுடன் முழு மனதுடன் ஜெபிக்கலாம். இப்போது கண்களை மூடி ஜெபிப்போமாக. கர்த்தாவே, என் மனம் இப்போது சஞ்சலத்தில் மூழ்கியுள்ளது. என்னுள் பதட்டமும் பயமும் குழப்பமும் நிரம்பியுள்ளது. ஆனாலும் உமக்குள்ள நம்பிக்கையோடு நான் வருகின்றேன். கர்த்தரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகின்றது, உமது சமாதானம் மனதிலும் இருதயத்திலும் ஆட்சி செய்யட்டும் என்று. இங்கே நான் இருக்கிறேன் அந்த சமாதானத்திற்காக. என் சிந்தனைகளில் அமைதியை காத்தருளும். என் மனதை குழப்பும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நீக்கும் சக்தி உம்மிடம் இருக்கிறது என்பதை நான் அறிகின்றேன். கர்த்தாவே, இந்த நாளில் என் மனதின் எல்லா குழப்பங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். என் பிள்ளைகள், என் வேலை, என் வாழ்க்கை பற்றிய எல்லா கவலைகளையும் நீர் தாங்குகிறாய் என்று நான் நம்புகிறேன். அதனால் இன்று நான் மனதிற்கு அமைதி தரும் உங்கள் திருக்கரங்களில் என்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றேன். இயேசுவே, என் உள்ளத்தில் ஆழ்ந்த அமைதியை ஏற்படுத்தும். உமது அன்பு என்னை சூழ்ந்திருப்பதை உணரச் செய்யும். உமது வார்த்தை எனக்கு உற்சாகமும் நிலைத்த மனதையும் தரட்டும். என் நாளின் ஆரம்பத்தில் நீர் இருக்கிறீர் என்பதே எனக்கு மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய நம்பிக்கை. நான் இன்று நிச்சயமாக வெற்றி பெறுவேன். ஏனென்றால் நான் அமைதியுள்ள கர்த்தரை நோக்கி நடக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்கள் மனதில் அமைதி ஏற்படுவதற்கான முதல் கட்டமாக இந்த ஜெபத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் சிந்தனைகளுக்கும் மனதிற்கும் மேன்மையான அமைதியை கொடுப்பார். இந்த ஜெபம் உங்களுக்கு நிம்மதி தந்தால் இதை பகிருங்கள். ஏனெனில் ஒருவருடைய மன அமைதிக்கு உங்களுடைய பகிர்வு போதும். நாளையும் ஜெபிப்போம் இதே நேரத்தில் புதிய ஜெபத்தோடு. தொடர்ந்து நம்மோடு ஜெபிக்க மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உம்மோடு இருப்பதை உறுதி செய்து கொள்ள, ஆண்டவரே நீ எம்மோடு இருக்கிறீர் என்றும் இயேசு உங்கள் வாழ்வில் செய்த அற்புதங்களையும் மறக்காமல் கமெண்டில் பகிருங்கள்.